வந்து 8:45க்கு இங்க வருவதா இருந்தது. வழி நெடுகிலும் மக்கள் வெள்ளம், ஆரவாரம், எழுச்சி, அதனால காலதாமதம். கிராமத்தில் சொல்லுவாங்க, விளையும் பயிர் முளையிலேன்னு சொல்லுவாங்க. அதுபோல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற வெற்றி இங்கு இருக்கின்ற மக்களுடைய ஆரவாரமே சாட்சி. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். அவருடைய கனவு பகல் கனவாக இருக்குது. அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் மக்களை நம்பி இருக்கின்றது. திமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணியை நம்பிக்கொண்டிருக்கின்றது. மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கு அடித்தளமாக விளங்கக்கூடியவர்கள். அண்ணா திமுக மக்களை நம்புகின்றது, திமுக கூட்டணியை நம்பிக்கொண்டிருக்கின்றது. நீங்க தானே ஆட்சி கொண்டு வருவீங்க. ஆட்சி கொண்டு வருவதும் இந்த மக்கள், ஆட்சியில் இருக்கின்றவர்களை இறக்குவதும் இந்த மக்கள். ஆக அண்ணா திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று மக்கள் எண்ணுகிறார்கள். ஆகவேதான் சென்ற இடமெல்லாம் மக்களுடைய எழுச்சியை இந்த எழுச்சி பயணத்திலே பார்க்க முடிகிறது. இந்த காங்கேயம் சட்டமன்ற தொகுதி வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி, வேளாண் தொழிலாளர்கள் நிறைந்த பகுதி. ஆக இன்றைக்கு விவசாயி, விவசாயி தொழிலாளி அவளுக்கு மழையும் பொருட்படுத்த மாட்டாங்க, வெயிலையும் பொருட்படுத்த மாட்டாங்க, இரவும் கிடையாது பகலும் கிடையாது. அப்படி ரத்தத்தை வியர்வையாக சிந்தி மண்ணிலே சிந்தி உழைக்கின்றவர் விவசாயி, விவசாயி தொழிலாளி. அவர்கள் ஏற்றம் பெற வேண்டும். நாட்டுக்கு உணவளிக்கின்றவர்கள் விவசாயி, விவசாயி தொழிலாளி. இவர்கள் படுகின்ற கஷ்டங்கள் அதை அனுபவபூர்வமாக நான் உணர்ந்தவன். நானும் ஒரு விவசாயி என்ற முறையிலே இந்த உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.